சூரிய வெளிச்சப்பட்டாலே இங்க தன்னுடைய மகளால உசுறு வாழ முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. அதுக்கப்புறம் அந்த தாய் தான் மகளை எப்படி எப்படியோ பாத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த மகள் திடீர்னு ஒரு ராத்திரி காணாம போறாங்க. அப்படி தான் மகளை தேடி போகும்போது ஒரு விபரீதமான வில்லேஜ்ல வந்து அந்த தாய் மாத்திக்கிறாங்க. அங்க அமானுஷ்யமா நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. அதுக்கும் காணாம போன மகளுக்கும் என்ன தொடர்பு, அதை தேடி போறப்போ என்ன மாதிரியான ட்விஸ்டுகள் காத்திருந்ததுன்ற மாதிரி அடுத்தடுத்து பல ட்விஸ்டுகளோட ஒரு பயங்கரமான அமானுஷ்ய படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம சோரி 2 அப்படின்ற ஒரு ஹிந்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த படத்துடைய முதல் பாகம் ஆல்ரெடி வந்திருக்கு. பார்க்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா செகண்ட் பார்ட்டோட கதை அப்படியே வேற மாதிரி இருக்கும். ஒருவேளை பார்க்கலன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், அதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். பார்த்துட்டு வந்து இதை கண்டினியூ பண்றது உங்க விருப்பம். இல்லைனாலும் வாங்க பரவாயில்ல, அந்த அளவுக்குலாம் கதை புரியாமலாம் இருக்காது. நானே இதுல உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறேன். அதுக்கு நீங்க சின்னதா பண்ண வேண்டியது ஒரு லைக்கை போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஹெட்ஃபோனை போட்டுட்டு அப்படியே இந்த கதையை கேளுங்க. நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. ஒரு மர்மமான கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துக்குள்ள ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ள ஒரு கிணறு. அந்த கிணத்து பக்கத்துல யாரு போனாலும் உசுரோடு திரும்ப முடியாதாம். அப்படி அந்த கிணத்து பக்கத்துல ஒரு சின்ன பொண்ணு போறாங்க. கையில ஒரு விளக்கோட அம்மா அம்மான்னு சொல்லி அவங்க கத்திக்கிட்டே ஓட, காட்டு பாதையில வேற மேசுல விட்ட மாதிரி எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம வழி தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த சின்ன பொண்ணு பின்னாடி அந்த பொண்ணு மாதிரியே ஒரு பொண்ணு வந்து நிக்க, உனக்கு அம்மா தானே வேணும், என் கூட வான்னு சொல்லிட்டு அவங்க ஓடுறாங்க. அதை பார்த்து அந்த சின்ன பொண்ணு ஓடி வர இப்ப அவங்கள மாதிரி இன்னொரு பொண்ணு வந்து நிக்கிறாங்க. இப்ப மூணாவதா இன்னொரு பொண்ணு வந்து நிக்கிறாங்க. இப்ப இந்த மூணு பொண்ணும் இந்த சின்ன பொண்ணை ஒரு கிணத்து பக்கத்துலயும் கூட்டிட்டு போக, அப்படி அந்த கிணத்துக்குள்ள இருந்து ஒரு சங்கிலி வந்து இப்ப அம்மாவை தேடிட்டு இருந்த இந்த விளக்கு வச்சிருக்கிற சின்ன பொண்ணோட கால்ல மாட்டுது. அப்படி அந்த சங்கிலி தர தரன்னு அந்த சின்ன பொண்ணை கிணத்துக்குள்ள கூட்டிட்டு போக அங்கதான் இந்த படத்துடைய டைட்டில போடுறாங்க. கட் பண்ணா ஒரு பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியைய காமிக்கிறாங்க. இவங்களோட பேரு சாக்ஷி. இவங்க தான் நம்ம படத்துடைய ஹீரோயின். இப்ப இவங்களும் அங்க இருக்கிற 4ஆம் வகுப்பு பசங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம சாக்ஷியா அங்க இருக்கிற ஹெட்மாஸ்டர் கூப்பிடுறாரு. இதுக்கு மேல உன்னோட பொண்ணை நீ வீட்லயே உட்கார வச்சு பாடம் எடுத்தனா அது சரிப்பட்டு வராது. உன் பொண்ணு இஷானிய நாளையில இருந்து கட்டாயமா பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு வரணும்ன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் நம்ம ஹீரோயின் சாக்ஷிக்கு இஷானின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்கள இந்த சாக்ஷி அவங்களோட வீட்டுல வச்சே இவ்வளவு நாள் பாடம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் காட்டுறாங்க. அங்க ஹீரோயினும் ஹெட்மாஸ்டர் கிட்ட என் பொண்ணை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு வர்றதெல்லாம் பாசிபிளே இல்ல, அவளுக்கு இருக்கிற பிரச்சனையில கண்டிப்பா இதை பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் வீட்டுல இருக்கிற இந்த இஷானிய காமிக்கிறாங்க. இஷானிக்கு வீட்டுல இருந்தே பாடம் எடுக்கிறதுக்கு ராணி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அவங்களையும் நியமிச்சிருப்பாங்க. இப்ப அந்த ராணியும் நம்ம இஷானிக்கு அங்க பாடம்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்க, இப்ப ராணி நீ ரூம்ல படி, நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு இந்த சின்ன பொண்ணை இஷானிய அங்கேயே விட்டுட்டு போறாங்க. அப்ப அவங்க கையில ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கார் இருக்குங்க. அந்த ரிமோட் கண்ட்ரோல்ல அந்த காரையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு அப்படியே விளையாடிக்கிட்டு இருக்க, அப்ப அவங்க ரூமுக்கு பக்கத்துல ஒரு கதவு இருக்கு. அந்த கதவுல வெளியே இருந்து இந்த சூரிய வெளிச்சம் வருதுங்க. இந்த இஷானி பொண்ணு சூரிய வெளிச்சமே பார்க்காம தான் வளர்ந்திருப்பாங்க. இது என்ன ஏதோ வருதேன்னு சொல்லி அந்த இடத்துல கை நீட்ட, அப்படி அந்த சூரிய ஒளி பட்டதும் இவங்களோட கையில அங்க செவப்பாகிற மாதிரியும் கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்கு எரியற மாதிரியும் காட்டுறாங்க.
இப்ப இத ரூமுக்குள்ள வந்த ராணியும் பார்த்து, ஏய் இஷா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த பொண்ணை அங்கிருந்து காப்பாத்தி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டும் பண்ணிவிட, அதே வேலையில இங்க நம்ம ஹீரோயினும் வீடு திரும்புறாங்க. ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததும் அவங்க பொண்ணு இஷானி நம்ம ஹீரோயின் கிட்ட அவங்க கைய காமிக்க இவங்களும் துடிச்சு போறாங்க. உன்னை எத்தனை வாட்டி சொல்றது, நீ பேட்மேன் மாதிரி பேட் கேர்ள், நைட்ல மட்டும்தான் வெளியே போகணும், நைட்ல மட்டும்தான் படிக்கணும், இந்த சூரிய வெளிச்சத்தப்போ நீ வரவே கூடாது சரியான்ற மாதிரி கேட்க, அம்மாமா எனக்கும் சூரிய வெளிச்சத்துல வெளியே போகணும்னு ஆசையா இருக்குமா, எப்பவுமே தூங்குறப்போ ஒரு கதை சொல்லுவல, ஒருவேளை நான் சூரிய வெளிச்சத்துல வெளியே போனா எப்படியா என் லைஃப் இருக்குன்றத ஒரு கதையா சொல்றியான்ற மாதிரி கேட்க, அப்பதான் இஷா குட்டின்னு ஒரு பொண்ணு இருந்தா, அவ ரொம்ப தைரியசாலி. என்னதான் சூரிய வெளிச்சத்துல போனா அவளுக்கு நோய் வந்துரும்னு தெரிஞ்சோம் அவ அவளுடைய ஃபேஸ கையெல்லாம் கவர் பண்ணிக்கிட்டு ஒரு கொடை பிடிச்சிக்கிட்டு அவளோட பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனா. அப்படி கார்ல ஏசி போட்ட உடனே அவளுடைய முகம் மாறுச்சு. அவ வெளி உலகத்தை பார்த்தா, வெளிச்சத்தை பார்த்தா. அப்படி அவ பள்ளிக்கூடத்துக்கும் வந்தா. பள்ளிக்கூடத்துடைய அட்மாஸ்பியர் அவருக்கு பிடிச்சது. அவளோட கிளாஸ்ல டாப் ஸ்டூடெண்டாவும் அந்த பொண்ணு இருந்தா. அவளோட ஹெட்மாஸ்டரே பாராட்டினாங்கன்ற மாதிரி இவங்க ஒரு கதையை சொல்ல, இதை கேட்ட அந்த சின்ன பொண்ணும் அவங்கள இமேஜின் பண்ணிக்கிறாங்க. இப்பதான் அந்த கதை கேட்டுட்டு இருக்கும் போதோ அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ்காரர் வராருங்க. போன பார்ட் பார்த்திருந்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. கடைசியில வந்து இந்த போலீஸ்காரர் தான் காப்பாத்திருப்பாரு. அப்படி அவங்க எங்க மாட்டினாங்கன்றதையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கதையிலேயே உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்ம ஹீரோயினும் அவங்க பொண்ணுக்கு ராத்திரி கதை சொல்லி மறுபடியும் தூங்க வைக்க, அப்பதான் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை போகுது. 7 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் ரஜ்பீர் அப்படின்ற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க பிரெக்னன்ட் ஆயிட்டு அந்த ரஜ்பீரோட அவங்களோட கிராமத்துக்கு வந்திருப்பாங்க. முன்னாடி ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணத்தை சுத்தி காடு இருக்கும்ன்ற மாதிரி ஒரு கதை சொன்னல, அந்த கதையில வர இடத்துக்கு தாங்க நம்ம ஹீரோயின் வந்திருப்பாங்க. அப்படி அந்த ரஜ்பீரோடைய அம்மா அப்பாலாம் அங்க ஒரு வீட்டுல இருப்பாங்க. அவங்க நம்ம ஹீரோயின் அந்த கிராமத்துக்கு வந்ததுல இருந்து ரொம்ப வித்தியாசமா பிஹேவ் பண்ணுவாங்க. இந்த ரஜ்பீரும் நம்ம ஹீரோயினை ஒரு இடத்துல விட்டுட்டு டவுனுக்கு வேலைக்கு போக, அப்ப நம்ம ஹீரோயின் அவங்க மாமியார் கூடயும் அங்க வாழ செய்வாங்க. ஒரு நாள் அவங்க கணவர் ரஜ்பீர் ஊருக்கு வரும்போதோ அவரை அடிச்சு போட்டுட்டு நம்ம ஹீரோயினை அங்க ஒரு கட்டில்ல கட்டி வைப்பாங்க. அப்புறம் மந்திரவாதிகள்லாம் கூட்டிட்டு வந்து நிறைய மந்திரங்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்றது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினுடைய மாமியார் தாங்க. ஒரு கட்டத்துல அவங்க மாமியாரும் காத்துக்குள்ள இருக்கிற அவங்களோட வீட்டுல நம்ம ஹீரோயினை தனியா விட்டுட்டு அந்த இடத்த விட்டும் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல நம்ம ஹீரோயின் உசுரோடு 3 நாள் இருந்தா அவங்களுக்கு நல்லபடியா ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க நம்புவாங்க. அப்ப அங்க அமானுஷ்யமா நிறைய விஷயங்கள் நடக்கும். ஒரு 3 சின்ன பசங்க அங்க ஓடி வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அப்பதான் ஹீரோயினுக்கு ஒரு கதை தெரிய வந்திருக்கும். தான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட கணவர் ஒரு கேவலமான ஆளு, அவனுக்கு ஆண் குழந்தை பிறக்காதனால அவனுக்கு பிறந்த பெண் குழந்தையெல்லாம் அவன் போட்டு தள்ளியிருக்கான். அது மட்டும் இல்லாம தனக்கு முன்னாடி 2-3 பெண்களை திருமணம் பண்ணி இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து அவங்களையும் போட்டு தள்ளியிருக்கான்ற மாதிரி தெரிஞ்சு அப்ப அந்த இடத்துல இருந்து தான் கணவரோடையும் மாமியாரோடையும் சண்டை போட்டு தப்பிப்பாங்க. அப்படி அந்த இடத்துக்கு வந்து ஹீரோயினை காப்பாத்தினது இப்போ ஹீரோயினோட இருக்கிற இந்த ராணியும் இப்போ போலீஸ்காரர் ஒருத்தர் இருப்பார்ல அவரும் தாங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அழகா இந்த இஷானிய பெத்துப்பாங்க. ஆனா இஷானி பெத்ததுக்கு அப்புறம் சூரிய வெளிச்சத்துல காட்டும் போது பயங்கரமா கதறி அழுவாங்க. அப்பதான் நம்ம பொண்ணு சூரிய வெளிச்சம் பட்டா இறந்துருவான்ற மாதிரி ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறத்துல இருந்து தான் பொண்ணை சூரிய வெளிச்சத்திலேயே காட்டாம தான் வளர்ப்பாங்க. சோ இதுதாங்க நடந்திருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்திருந்தீங்கன்னா இப்ப நான் ஷார்ட்டா சொன்ன கதையே டீட்டெயிலா சொல்லியிருப்பேன். இதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒருவேளை சந்தேகம் இருந்தா கீழே லிங்க் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டு வந்து கூட கண்டினியூ பண்ணுங்க. இப்ப வீட்டுக்குள்ள மறுபடியும் இந்த இஷானியை காமிக்க அவங்க வழக்கம் போல அந்த கார் ஓட்டி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கார் பக்கத்துல இருக்கிற ஒரு டோர் பக்கத்துல போகுது. அப்ப அந்த டோருக்குள்ள ஒரு லைட் எரியுதுங்க. அந்த லைட்டு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரிய கொஞ்ச நேரத்திலேயே அந்த காரை வெளியே எடுத்துட்டு வந்து கட்டலுக்கு அடியில அந்த கார் போயிடுது. இப்போ குனிஞ்சு கட்டில்ல இருந்து அந்த காரை எடுக்கலான்னு பார்க்க அப்ப அந்த சின்ன பொண்ணு இஷானியோட பின்னாடி ஏதோ ஒரு உருவம் வந்து நிக்குதுங்க. இதுல அந்த சின்ன பொண்ணு ரொம்ப பயந்துறாங்க. அந்த ரூமை விட்டு வெளியே ஓடி வராங்க. அப்ப இஷானிய பாத்துக்கிற அந்த ராணின்னு ஒரு ஹீரோயின் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல, அவங்க வாசல்ல உட்காந்து ரேடியோ கேட்டுட்டு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள இந்த சின்ன பொண்ணுக்கு நடக்கிற விஷயம்லாம் தெரியாம இருக்குங்க. ஒரு கடத்துல இந்த சின்ன பொண்ணும் அவங்க வீட்டு படிக்கட்டுல ஓடி வந்துகிட்டு இருக்க அப்ப மறுபடியும் அந்த பேய் உருவம் முன்னாடி வந்து நிக்குது. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கடத்துல இவங்களோட கண்ணே அங்க கருப்பாக திடீர்னு இப்ப இந்த சின்ன பொண்ணு இஷானியும் அவங்க வீட்டை விட்டு வெளியே நடக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வீட்டை விட்டு வெளியே போறத அவங்கள வளர்க்குற அந்த ராணியும் பார்க்க, ஏ இஷா எங்க போய்கிட்டு இருக்கன்னு சொல்லி இஷாவையும் ஃபாலோ பண்ண அப்ப அந்த தெரு முனையில ஒரு வேன் நிக்குது. அந்த வேன்ல இருக்கிற சில நபர்கள் அங்க வந்த இஷானியையும் கூட இருந்த இந்த ராணியையும் கடத்திக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போற மாதிரியும் இப்ப கொஞ்ச நேரத்துல நம்ம ஹீரோயின் அவங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு இந்த போலீஸ்காரரோட பேசிட்டு தன்னோட வீட்டுக்கு வராங்க. வந்தா வீடு கதவு அங்க திறந்திருக்கு. ரொம்ப பயப்படுறாங்க. உள்ள வந்து தன்னோட பொண்ணையும் தன்னோட தோழியையும் தேட ரெண்டு பேருமே காணுங்க. இப்ப உடனே கூட இருக்கிற அந்த போலீஸ்காரர்கிட்டையும் இந்த சம்பவத்தை பத்தி சொல்ல தன்னோட பொண்ணை தேடி கண்டுபிடிக்க சொல்ல இப்ப அவருமே தனிப்படையெல்லாம் அமைச்சு எல்லா செக் போஸ்ட்லயும் எதனா பொண்ணு வந்ததுன்னா சொல்லுங்கன்ற மாதிரியோ தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதாங்க இவங்களுக்கு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்குது. வேன்ல இருந்து ஒரு நபர் நம்ம ஹீரோயினோட பொண்ணு இஷானிய கடத்திருக்கான். ஆனா அந்த வேனு செக் போஸ்டை விட்டு தாண்டல, நம்ம ஊருக்கு பக்கத்துல ஏதோ ஒரு காட்டுக்குள்ளதான் போயிருக்குன்ற மாதிரியும் தகவல் கிடைக்குது. அப்படி அந்த பொண்ணை தேடி இப்ப இவங்க அந்த காட்டுக்குள்ளேயும் வர, அந்த காட்டுக்குள்ள திரும்பி வரப்போதுதான் ஹீரோயினுக்கும் தெரியுது, முன்ன பாட்டுல நம்ம வந்து மாட்டிக்கிட்டு இருந்த அதே காட்டுல தான் இப்ப நம்ம பொண்ணை எவனோ ஒரு கும்பல் வந்து கடத்தி வச்சிருக்கான்ற மாதிரி. இப்ப போலீஸ் படையோட அவங்களும் அந்த கிணத்துக்கு நடுவுல போக அப்ப கீழே இருந்து அவங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்குதுங்க. பாக்குறதுக்கு ஒரு மரபொம்மை மாதிரி இருக்கு. கேட்டதுக்கு இஷானி கையில வச்சிருந்த பொம்மை மாதிரி இருக்கு. இஷானி இங்கதான் இருக்கணும்ன்ற மாதிரி ஹீரோயின் கதற அப்ப திடீர்னு அங்க சின்ன பசங்க விளையாடுற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. இவங்களும் என்னன்னு சொல்லி அந்த மைய பகுதிக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குங்க. ஆனா அந்த மரமும் வெட்டப்பட்டிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே அங்க நிறைய சின்ன பசங்க வர அந்த சின்ன பசங்களாம் அங்க வந்த இந்த இன்ஸ்பெக்டர் மேலையும் மத்த போலீஸ்காரர்கள் மேலையும் கல்ல தூக்கி அடிக்கிறாங்க. வலி தாங்காம போலீஸ்காரங்கெல்லாம் கதற கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துல ரெட் சட்டை போட்டு ஒரு ஆளு வராரு. நம்ம ஹீரோயினையும் தனியா கூட்டிட்டு போறாரு. யாருன்னு சொல்லி ஹீரோயினும் பார்த்தா அது போன பாட்டுல இறந்து போன தன்னுடைய கணவர் தான் அங்க இன்னும் சாவாம முகத்துல ஒரு தழும்போட அங்க வந்து நிக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாங்க. நீ இன்னும் உசுரோட தான் இருக்கியான்னு கேட்க அப்ப ஹீரோயினோட மண்டையிலேயே அடிச்சு அவரு ஒரு இடத்துக்கு நம்ம ஹீரோயினை தூக்கிட்டு போறாருங்க. இப்போ ஹீரோயின் கண் முழிச்சு பார்த்தா அவங்களோட முகத்துல ஒரு துணி கட்டப்பட்டிருக்கு. அவங்களோட காலை நிறைய சின்ன பசங்களா இழுத்துக்கிட்டு ஏதோ ஒரு மர்மமான கிராமத்துக்குள்ள நுழையிறாங்க. இங்க இந்த இன்ஸ்பெக்டரும் என்னடா பொண்ணை தேடி வந்த இந்த ஹீரோயினையும் காணுமேனு சொல்லி ஹீரோயினை ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்க அப்பதான் அங்க வெட்டப்பட்ட மாதிரி ஒரு மரம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மரத்துக்கு அடியில காமிக்கிறாங்க. அந்த மரத்துக்கு அடியில தான் இந்த மர்மமான கிராமமே இருக்கு போல இருக்கு. அங்க ஒரு கிராமம், அந்த மக்கள்னு சேர்ந்து எல்லாருமே மூட நம்பிக்கையில மூழ்கி போய் பல மர்மமான சடங்குகள்லாம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஊருக்கு நடுவுல இப்போ ஒரு பஞ்சாயத்தையே வைக்கிறாங்க. நம்ம கிராமத்துடைய எதிரியான இந்த சாக்ஷி மறுபடியும் நம்ம கிராமத்துக்குள்ள நுழைஞ்சிட்டா இவளை என்ன பண்ணலான்ற மாதிரி நம்ம தாசியம்மா கிட்டேயே கேட்டு முடிவெடுத்துக்கலாம்னு சொல்லி அங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு குல்லா போட்ட லேடி கிட்ட கேக்குறாங்க. கருப்பு கலர்ல துணி போட்டுக்கிட்டு அந்த தாசியம்மான்ற மாதிரி ஒரு லேடியை காமிக்க அங்க பிரஞ்சன் அப்படின்ற மாதிரி ஒரு வயசான ராஜா இருக்காருங்க. அவர் எப்பவுமே ஒரு கதவுக்குள்ளதான் வாழ்வாரு. அவருக்கு வயசு 500 600ன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி அந்த ராஜா கிட்டையும் இப்ப இந்த தாசியம்மா வந்து ஊருடைய எல்லையை மீறி ஒரு பொண்ணு இங்க வந்துட்டா அவளை என்ன பண்ணலான்னு கேட்க அவங்களும் அந்த தாசியம்மா காதுல வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இருக்காரு. அவரும் வந்து இதோ இருக்காளே இந்த சாட்சி, இவளோட பொண்ணு ரொம்ப சக்தி வாய்ந்தவ, இவளோட பொண்ணை வச்சுதான் நம்ம கிராமமே இங்க பிழைக்க போகுது. வர வியாழக்கிழமை இவ பொண்ணை வச்சு நம்ம ஒரு சடங்கு பண்ண போறோம். அதே சடங்குல இவளோட தலைய நம்ம மகாராஜாக்கு பரிசா கொடுப்போன்ற மாதிரியும் அறிவிக்க அது வரைக்கும் நம்ம ஹீரோயினை இங்க இருக்கிற சிறையில போட்டு அடைக்கணும்ன்ற மாதிரியும் அந்த பெரியவர் சொல்றாரு. அப்பதான் ஹீரோயினும் அப்ப என் பொண்ணு நீங்க தான் கடந்தீங்களா, எங்க இருக்கா, எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அப்போ அங்க ஹீரோயினோட கணவர் இருக்காருல, அவரும் ஹீரோயினை தடுத்து இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது, இந்த கிராமமே மர்மமான கிராமம், இந்த சீக்கிரட்டை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் ஹீரோயின் தான் பொண்ணு வேணும்ன்ற மாதிரி அங்க கலாடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்ப அந்த தாசியம்மா வந்து ஹீரோயினோட முகத்திலேயே எதையோ ஊதுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த இன்ஸ்பெக்டருமே அந்த காட்டுக்குள்ள ஹீரோயினை தேடி பார்த்து தேடி பார்த்து காணோம்னு சொல்லி இப்ப அந்த காட்டை விட்டும் வெளியே போக இப்போ அதே காட்டுக்குள்ள இந்த மர்மமான கிராமம் இருக்குல்ல, அண்டர் கிரவுண்ட்ல தாங்க இருக்கும். அப்படி அந்த அண்டர் கிரவுண்ட்லயும் நம்ம ஹீரோயினை இங்க இருக்கிற சின்ன பசங்கெல்லாம் தர தரன்னு ஒரு இடத்துக்கு இழுத்துக்கிட்டு வர மாதிரியும் அப்படி நம்ம ஹீரோயினை ஒரு இடத்துல அடைக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. அடைச்சி அங்க இருக்கிற கதவையும் பூட்டுறாங்க. நம்ம ஹீரோயினும் அங்க கதறாங்க, எந்த ரூம்லடா என்ன போட்டு அடைக்கிறீங்க, எனக்கு என் பொண்ணு வேணும்டா, என்னை இங்க இருந்து வெளியே விடுங்கடா, நான் போகணுண்டான்ற மாதிரி எவ்வளவோ கதற. ஆனா அந்த சின்ன பசங்களாம் அங்க இருந்து ஓடிடுறாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினுடைய பொண்ணான இந்த இஷானிய காமிக்க அவங்களும் அதே கிராமத்துல இன்னொரு இடத்துல இருக்காங்க. அவங்களையும் ஒரு ரூம்ல தான் போட்டு அடைச்சிருக்காங்க. ஆனா ஹீரோயின் மாதிரி கொடுமைப்படுத்த மாட்டாங்க. நம்ம இஷானி அந்த கிராமத்துக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்ன்ற மாதிரி கிராமத்துக்காரங்க பாப்பாங்க. அதுவும் இந்த சின்ன பொண்ணு இஷானி கிட்ட நிறைய சக்தி இருக்கிறதுனால இப்ப அந்த ராஜாக்கே இந்த இஷானி சொந்தமாக போறான்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு இஷானிக்கு 3 வேளை சக்தி வாய்ந்த சாப்பாடெல்லாம் கொடுத்து பாத்துக்க வைப்பாங்க. அப்படி அந்த இஷானிய பாத்துக்கிறதுக்கு ஒரு சின்ன பையன் இருப்பாங்க.
அவன் தான் சில மூலிகை சூப்பு, சில சாறு, சாப்பாடுன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுப்பான். இங்க நம்ம ஹீரோயின் மறுபடியும் அந்த கதவை திறக்கத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க அப்ப அந்த கதவுக்கு பக்கத்துல ஒரு உருவம் வருது. அது வேற யாரும் இல்லைங்க, இந்த தாசிமா தான். எதுக்காக என்னை இப்படி அடைச்சு வச்சிருக்கீங்க? என் பொண்ணு எனக்கு வேணும், இங்க இருந்து வெளியே விடுங்க, என் பொண்ணை கூட்டுக்கிட்டு நான் கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன்னு சொல்ல, உன் பொண்ணு தான் எங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம், அப்படியெல்லாம் உன் பொண்ணை கொடுக்க முடியாது, உன் பொண்ணுக்கு நிறைய சூப்பர் பவர்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தமானது, அதனால நீ இப்படி அடப்பட்டு தான் இருக்கணும், இதை நீ மீறினா அவ்வளவுதான்னு சொல்ல ஹீரோயினுக்கும் கோவம் வருது. அந்த தாசிமாவை பார்த்து இதெல்லாம் சொல்றதுக்கு நீ யாருன்னு கேட்க திடீர்னு அந்த தாசிமா ஒரு பேயா மாறி அங்க நம்ம ஹீரோயினை பயமுறுத்துறாங்க. அப்பதான் இந்த தாசிமா கிட்டையும் நிறைய பவர்ஸ் எல்லாம் இருக்குன்ற மாதிரி ஹீரோயினுக்கு புரியுது. இங்க ஹீரோயினுடைய கணவர் ரஜ்பீர் இருக்கார்ல, அவரும் அந்த ஊருடைய பெரிய மனுஷன் கிட்ட வந்து ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காருங்க. அந்த ஊர் பெரிய மனுஷன் ரஜ்பீர் கிட்டையும், அப்போ உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் பிறந்தவ தான் இப்போ நம்ம ராஜாக்கு சொந்தமாக போற அந்த சின்ன பொண்ணு இஷானியா, அந்த சின்ன பொண்ணு இஷானி மட்டும் நம்ம ராஜாக்கு சொந்தமாயிட்டானா இந்த ஊருக்குள்ள எல்லாருமே சேஃப் ஆயிடலாம், நம்மளுடைய கலாச்சாரமும் தலைமுறைகளும் அழியாம இருக்கும், முக்கியமா உன் பொண்ணையே நீ ராஜாக்கு கொடுத்ததுனால உனக்கு சில பவர்ஸ் எல்லாம் அந்த ராஜா கொடுப்பாரு, ஆனா ஒரு விஷயத்த மட்டும் பண்ணணும், உன் மனைவி ஓவரா வாய் விடுறா, உன் பொண்ணை கூட்டுக்கிட்டு விட்டா வைங்கிறது போயிடுவா, அதனால உன் மனைவியோட தலையை மட்டும் எப்படின்னா அந்த சடங்கு நடக்கிறப்போ நீ தான் எடுக்கணும்ன்ற மாதிரியும் அங்க சொல்லி இந்த ரஜ்பீரை இன்னும் தூண்டி விடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த இஷானி சின்ன பொண்ணை தாசிமாவும் பாத்துக்கிறாங்க. அதே சமயம் இந்த தாசிமா அந்த ராஜா இருக்காருல, 500 வயசு ராஜா, அவங்களுடைய மனைவியாவும் இருப்பாங்க. அந்த 500 வயசு ராஜா எப்பவுமே ஒரு அறையுள்ள தாங்க இருப்பாரு. சில மந்திரங்களை சொன்னா மட்டும்தான் அந்த அறை திறக்கும். அப்படி அந்த தாசிமா வந்து சில மந்திரங்களை சொல்ல அப்படி அந்த அறையும் திறக்க அந்த இடத்துல அந்த ராஜாவை வந்து இப்ப அந்த தாசிமா பார்த்து அவருக்கு சில சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப ஹீரோயினும் அந்த அறையில அடைபட்டு இருக்கும் போதோ திடீர்னு ஏதோ தன்னோட பொண்ணு அழுகிற மாதிரி சத்தம் கேக்குது. அப்பதான் அந்த அறைக்குள்ளேயே ஒரு மர்மமான அறை இருக்குங்க. அந்த அறைக்குள்ள போய் போய் பாப்போம்னு சொல்லி ஹீரோயினும் தைரியத்தை வளர்த்துக்கிட்டு ஒரு பேய் அறை மாதிரி இருக்குங்க. அந்த அறைக்குள்ளேயும் வராங்க. பயங்கர இருட்டா இருக்குங்க. அப்போ கீழே ஒரு டார்ச் லைட் கிடைக்குது. அதை வச்சுக்கிட்டு உள்ளேயும் அப்படியே தான் பொண்ணை தேடி போயிட்டே இருக்காங்க. கட் பண்ணா இன்னொரு பக்கம் இந்த தாசிமா கண்ட்ரோல்ல இருக்கிற இந்த சின்ன பொண்ணு இஷானியும் தாசிமா இல்லாத நேரத்தை இருந்து அந்த ரூம்ல இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அந்த ரூம்ல இருந்து வெளியே ஓடி வர அப்படி அவங்களுக்கு ஒரு பாதை காமிக்குது. இங்க நம்ம ஹீரோயினும் ஒரு இடத்துல தன்னுடைய பொண்ணை பாக்குறாங்க. ஒரு வெளிச்சம் மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துல தான் பொண்ணு வந்து நிக்க, வெளிச்சத்துல நிக்காத உனக்கு ஆபத்துன்னு சொல்ல இப்ப தான் பொண்ணோட முகத்தை பார்த்தா முழுக்க முழுக்க சிவப்பு கலர்ல இருக்குங்க. அதை பார்த்து ஹீரோயினும் பயப்பட அப்பதான் அது அவங்க இலூஷன்னு தெரியுது. உண்மையிலே இப்ப நம்ம ஹீரோயினோட பொண்ணு இஷானி அந்த தாசிமா கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்களே ஒரு பாதையை கண்டுபிடிச்சு அந்த இடத்துல இருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. அப்படி மேல மேல ஒரு படிக்கட் மாதிரி ஏறுது. அங்க பயங்கர வெளிச்சமா இருக்கு, அதாவது சூரிய வெளிச்சம். பட் சூரிய வெளிச்சம் பட்டாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடணும்னு சொல்லி அந்த படிக்கட்டுல ஏறி தப்பிக்கலான்னு மேல வர, ஆனா ஒரு கடத்துல அந்த கிணத்துல இருந்து வெளியே போறதுக்கு ஹைட்டு பத்தாம ஒரு படிக்கட்டுலயே அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. சூரியர் ஒளி மேல இவங்க மேல கொஞ்சம் கொஞ்சமா பட்டு இவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அட்டாக் பண்ணிக்கிட்டும் இருக்க இப்ப தாசிமாவும் தான் ரூமுக்கு வந்து பார்க்கும் போதோ இந்த சின்ன பொண்ணு இஷானி இல்லாததை பார்த்து அவங்க இன்னொரு பக்கம் பயப்பட இப்பதான் அவங்களுக்குள்ள இருக்கிற பவரை யூஸ் பண்ணி உண்மையாலேயே இந்த சின்ன பொண்ணு எங்க இருக்கான்ற மாதிரி பாக்குறாங்க. அவங்க இப்ப ஒரு கிணத்து மேல உக்காந்துட்டு இருக்கிறத கவனிச்சு உடனே அந்த இடத்துக்கு இப்ப அந்த தாசிமாவே ஓடுறாங்க. தாசிமாவுடைய மேல ஒரு கருப்பு கலர் கிளாத் இருக்கோங்க. அந்த கிளாத்தை அவங்க போத்திக்கிட்டாங்கன்னா இந்த சூரிய ஒளி அவங்கள பெருசா தாக்காது. அப்படி அந்த கிளாத்தை இந்த சின்ன பொண்ணு மேலையும் போத்திட்டு எப்படியோ அவங்களோட அறைக்கும் கூட்டிட்டு வர இப்ப அந்த சின்ன பொண்ணோட உடம்புல நிறைய சிவப்பு கலர்ல காயங்கள் ஏற்படுது. எல்லாம் சூரிய ஒளினாலதான். அதுக்காக இந்த தாசிமா அவங்களுக்கு ஒரு மருந்தை போட்டு விடுறாங்க. அப்பதான் இந்த தாசிமாவுடைய கைகளை காமிக்கிறாங்க. அவங்க கையிலையும் சில காயங்கள் இருக்குங்க. அங்கதான் இன்னொரு ட்விஸ்டும் உடையுது. எப்படி நம்ம சின்ன பொண்ணு இஷானிக்கு சூரிய வெளிச்சப்பட்டா அதுல அவங்களுக்கு ஆகாதோ அதே மாதிரி இந்த தாசிமாக்கும் சூரிய வெளிச்சப்பட்டா ஆகாது. அவங்களாலையும் சூரிய வெளியில வெளியே போக முடியாது. அதையும் அங்க காட்ட அப்படி இவங்க ரெண்டு பேருமே மருந்தெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகுறாங்க. அந்த தாசிமாவை பாக்குறதுக்கு அந்த ஊர் பெரியவர் வராரு. உன்னை பத்திரமா பாத்துக்க சொல்லி இந்த பொண்ணை உன்கிட்ட ஒப்படைச்சா நீ என்ன எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்க, நம்ம ராஜாக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பொண்ணை கொடுக்க போறோம், ராஜாக்கு மட்டும் இந்த பொண்ணு இப்ப தப்பிச்ச விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், இவ ராஜா கிட்ட போறதுக்குள்ள இவ மேல ஏற்பட்ட காயங்களுக்கெல்லாம் நீ தான் மருந்து போட்டு குணமாக்கணும்ன்ற மாதிரிலாம் அந்த பெரியவர் கத்திட்டு போறாரு. தாசிமாக்கும் அந்த ராஜா என்னோட கணவர் தான், அவர்கிட்ட இந்த பொண்ணை எப்படி ஒப்படைக்கணும்னு எனக்கு தெரியும்ன்ற மாதிரி சொல்ல, எதுக்கு இந்த பொண்ணை அந்த ராஜா கிட்ட ஒப்படைக்கிறாங்க, அதுல என்ன ட்விஸ்ட் இருக்குன்றதையும் கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம போலீஸ்காரர் இன்ஸ்பெக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே மறுபடியும் அந்த ஊருக்குள்ள வராரு. நம்ம ஹீரோயினையும் அவங்க பொண்ணையும் கண்டுபிடிக்காம இந்த ஊர்ல இருந்து திரும்ப போறது இல்லைன்னு சொல்லி இப்ப அந்த கிணத்து பக்கத்துலயும் வர, அப்படி அந்த கிணத்துக்குள்ளேயும் இறங்கி வராரு. அப்படி இறங்கி வரும்போதுதான் கிணத்துக்குள்ள ஒரு ஊரே இருக்குன்ற மாதிரி அவருக்கு தெரிய வருது. அவரோட செல்போன்ல எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்க இப்ப அந்த கிணத்துல இருக்கிற ஒரு பாதையில அவரு நடக்க செய்யறாரு. நடக்கிறாரு நடக்கிறாரு நடந்துகிட்டே இருக்காரு. இப்ப தாசிமாவும் அந்த சின்ன பொண்ணுக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டு நைட்டு சாப்பாடு ஊட்டி தூங்க வைக்கலான்னு நினைக்க, நைட்டானா எங்க அம்மா எனக்கு கதை சொல்லுவாங்க, உங்களை பாக்கிறதுக்கு எங்க அம்மா மாதிரி தான் இருக்கு, உங்களை அம்மானு கூப்பிட்டுக்கவா, எனக்கு எதுனா கதை சொல்றீங்களான்ற மாதிரி கேட்க தாசிமாவும் அவங்களோட கதையையே அவங்க சொல்றாங்க. முன்னொரு காலத்துல ஒரு ராஜா இருந்தாராம். அவரு தனக்கு குழந்தை பிறக்கலன்னு சொல்லி சூரியன் கிட்டையும் குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டாராம். அப்படி அந்த சூரியன் அருள் புரிஞ்சதுனால அந்த ராஜா ஒரு பெண் குழந்தைய பெத்துக்கிட்டாரு. ஆனா அந்த ராஜாக்கு பெண் குழந்தைய பிடிக்கல. அவர் ஒரு ஆண் வாரிசு தான் வேணும்னு நினைச்சிருக்காரு. பெண் வாரிசு மூலியமா தன்னுடைய வாரிசை பெருசாக்க முடியாதுன்ற மாதிரி அவர் நம்பினாரு. இத சூரியன் கிட்டயும் அவர் சொல்ல, அதுல அந்த சூரிய பகவான் கோவப்பட்டு, இந்த குழந்தை எனக்கு பிடிக்கல, நான் கொடுத்த குழந்தையா வேணான்னு சொல்ற, இதுக்கப்புறம் இந்த பெண் குழந்தை சூரிய வெளிச்ச பட்டாலே இறந்துடும்ன்ற மாதிரி சாபம் விடுறாரு. அந்த சாபத்தினால்தான் என்னால வெளியே போக முடியலன்ற மாதிரி அங்க அவங்களோட கதைய இந்த சின்ன பொண்ணு கிட்ட இந்த தாசிமா சொல்லி முடிக்கிறாங்க. தாசிமா கதையில ராஜான்னு சொன்னது அவங்களோட அப்பாங்க. நீங்க உடனே இப்போ இருக்காரு இந்த ராஜா, அவரோட சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு கதை சொல்றாங்க. அதுல கேவ் மேன் அப்படின்ற மாதிரி ஒரு மர்ம மனுஷனை பத்தி சொல்றாங்க. அதுதான் இப்போ ராஜாவா இருக்கிற இந்த 500 வயசு தாத்தா. அந்த கேவ் மேனுக்கும் இதே மாதிரி சூரிய வெளிச்சம் பட்டா அழிஞ்சிருவாருன்ற ஒரு இது இருந்தது. அதனால அவர் தொடர்ந்து உசுரோட வாழ்றதுக்கு அவரை மாதிரியே சூரிய வெளிச்சப்பட்டா பாதிப்பு அடைகிற ஒரு பெண்ணோட அவரு திருமணம் பண்ணிக்கிட்டு ஒன்னா சேர்ந்து வாழணும். அதுக்காக ஒவ்வொரு தலைமுறையிலையும் அவரு ஒவ்வொரு பெண்ணை சூஸ் பண்ணுவாரு. அப்படிதான் என்னையும் அவரு சூஸ் பண்ணாருன்ற மாதிரி இப்ப அந்த தாசிமா சொல்றாங்க. அப்ப அந்த ராஜா இப்ப அடுத்ததா சூஸ் பண்ணிருக்கிறது இந்த சின்ன பொண்ணான இஷானி தான் போல இருக்கு. இஷானியும் உங்களுக்கு முன்னாடி யாருன்னா சூஸ் பண்ணிருக்காரான்ற மாதிரி கேட்கும் போதோ எனக்கு முன்னாடி 3 பெண்கள் இதே மாதிரி சூஸ் பண்ணிருக்காரு, ஆனா அந்த 3 பேருமே நான் அவரை திருமணம் பண்ணிக்கிறப்போ உசுரோட இல்ல அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப மறுபடியும் இந்த இஷானிக்கு அவங்க ஒரு கசாயத்தை கொடுக்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க தான் பொண்ணை தேடி ஒவ்வொரு இடமா போய்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மர்மமான இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துல நிறைய பெண்கள் வந்து எங்களோட பொண்ணையும் காணும், எங்களோட பொண்ணையும் காணும், என் பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கொடுன்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட ஒப்பாரி வைக்க அதை பாக்குற ஹீரோயினுக்கும் ஒன்னும் புரியல. திடீர்னு அங்க ஒப்பாரி வச்ச பெண்கள் எல்லாருமே ஒரு சங்கிலியினால கட்டப்பட்டு அந்த இடத்துலயே இறந்து போற மாதிரியும் அவங்க பாக்குறாங்க. அப்பதான் அவங்க எல்லாம் பேயா வந்திருக்காங்கன்ற மாதிரி ஹீரோயினுக்கு புரியுது. அப்படி அந்த வயசான ராஜா இப்படி ஒவ்வொரு பொண்ணையும் அடையறதுக்கு அந்த குழந்தைய பெத்த அம்மாக்களை இங்க கூட்டிட்டு வந்து போட்டு தள்ளிடுறாரு போல. அப்படி அவங்களுக்கு பிறந்த மகளை அவரு அடைஞ்சிடுறாரு போல. அதையும் அங்க காட்டுறாங்க. இப்ப ஹீரோயினுக்கு இன்னொரு விஷயமும் தெரியுதுங்க. தன்னோட வீட்டுல தான் தோழியான ராணி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையும் இதே இடத்துல வச்சு ஹீரோயினோட கணவர் இருந்தாருல அவரு போட்டு தள்ளியிருக்காரு போல. அதுவும் அவங்களுக்கு இலூஷனா தெரிய இதுல அவங்க கணவர் மேல அவங்களுக்கு பயங்கர கோவம் வருது. இன்னொரு பக்கம் இந்த கஷாயத்தை குடிச்சு குடிச்சு இங்க நம்ம இஷானி இருக்காங்களா சின்ன பொண்ணு, அவங்களுக்குமே பயங்கரமான வயிறு வலி வருது. அதை பாக்குற தாசிமாவும் நம்ம பிளான் போட்டபடியே இவளுக்கு வயிறு வலி வந்துடுச்சுன்ற மாதிரி நினைக்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயின் ஒரு இருட்டு அறையில இருப்பாங்கல்ல, அந்த அறைக்குள்ள அவங்க கணவர் வராரு. அப்படி ஹீரோயினை கொடுமைப்படுத்தலான்னு வர அப்ப அங்க தாசிமா வராங்க. நம்ம ஹீரோயின் கிட்டயும் வந்து உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லணும், உன்னோட பொண்ணு வயசுக்கு வந்துட்டான்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்றீங்க, என் பொண்ணுக்கு வெறும் 7 வயசு தானே ஆகுது, அதுக்குள்ள எப்படி முடியும்னு கேட்க, ராஜாக்கு அவ மனைவியா ஆக போறா, இதுக்கு மேலேயும் எங்களால பொறுமையா இருக்க முடியாது, அதனால தான் நாங்களே இப்படி பண்ணோன்ற மாதிரியும் அவங்க அங்க சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அவங்க அங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினை அவங்க கணவர் போட்டு அடி அடின்னு அடிக்க, என்னோட தோழிய நீதானே போட்டு தள்ளன்னு கேட்கும் போதோ அவரு இன்னும் கரை வச்சு, போன பாட்டுல நீ என்ன எப்படியெல்லாம் பாடுபடுத்தன, நான் ஒரு ஆண் குழந்தை கேட்கும் போதோ எனக்கு தெரியாம ஒரு பெண் குழந்தைய பெத்துக்கிட்டு இப்ப வளர்க்கறல, அதுக்காகவே உன்னை போட்டு தள்ளணும்னு சொல்லி ஒரு சாட்டையை வச்சு ஹீரோயினை வெளுத்து கட்டுறாரு. கட் பண்ணா இப்ப அந்த பெரிய நாளும் வருதுங்க. அதாவது இப்போ நம்ம இஷானிக்கு அந்த ராஜாவோட திருமணம் நடக்க போகுது. அதுக்காக சில சடங்கெல்லாம் பண்றதுக்கும் அந்த ஊர் மக்கள் ரெடியாக இப்ப அந்த தாசிமாவும் இந்த இஷானியை கூட்டிட்டு வந்து ஒரு பாத்திரத்துக்கு நடுவுல உட்கார வச்சு அவங்களுக்கு தலையில தண்ணியெல்லாம் ஊத்துறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் எப்படியோ கண்முழிக்க அப்ப அவங்க கால் தவறி ஒரு கிணத்துக்குள்ள விழறாங்க. அந்த கிணத்துக்குள்ள நிறைய பெண்கள் இறந்திருக்கிற மாதிரி அவங்க கண்ணுக்கு தெரியுது. அது எல்லாமே பெண் குழந்தைகள் வேணா வேணான்னு சொல்லி கள்ளிப்பால் ஊத்தி இங்க எத்தனையோ பேரு போட்டு தள்ளிருப்பாங்கல்ல, அப்படி அந்த பெண்களும் அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு அவங்களுடைய மகள்களை கொடுத்த தாய்களும்னு சொல்லி தான் நிறைய லிஸ்ட் இருக்கு. இப்ப அவங்க எல்லாருமே அந்த கிணத்துக்குள்ள பேயா வந்து நிக்க அங்க நம்ம ஹீரோயின் கிட்டையும் நீங்க எங்களை பார்த்து பயப்படாத, எங்களுக்கு இந்த நிலைமை வந்துடுச்சு, ஆனா உனக்கு இந்த நிலைமை வரக்கூடாது, நீ அந்த ராஜாவை எதிர்த்து நில்லு, உன் கூட நாங்க துணையா இருக்கோன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பெண்களோடு நம்ம ஹீரோயினுடைய ஃப்ரெண்ட் அந்த ராணியும் நின்னு இப்ப ஹீரோயின் மேல எல்லா பெண்களும் சேர்ந்து கைய வச்சு அப்படி அவங்களோட ஆத்மாலாம் நம்ம ஹீரோயினோட உடம்புல ஏறுற மாதிரி காட்டுறாங்க. இங்க இந்த ரஜ்பீரும் தன்னோட மனைவியை அடிச்ச விஷயத்த அந்த ஊர் பெரியவர்கிட்டயும் வந்து சொல்ல அந்த பெரியவரும் ரஜ்பீரை பயங்கரமா திட்டுறாரு. ஏண்டா நம்ம ஊருடைய எல்லைய மீறி புரட்சி பண்றேன்னு சொல்லி ஒரு பொண்ணு இந்த ஊரை விட்டு ஓடினா அவளை இந்த ஊருக்கு நடுவுல வச்சு எல்லார் முன்னாடியும் கதையை முடிக்கணும்னு நினைச்சா நீ என்னன்னா சாட்டையில அடிச்சு அவளை போட்டு தள்ளிட்டு வந்திருக்க. அவ உசுரோட இருக்காளோ இல்ல போய் சேர்ந்துட்டாளோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப இந்த சடங்கு நடக்க போகுது, அவளை இந்த ஊருக்கு நடுவுல கூட்டிட்டு வந்து போடு. ஒருவேளை இந்த ஊர்ல இருக்கிற எதனா ஒரு பெண்ணுக்கு ஃபெமினிசம் பேசுறேன் இல்லைன்னா எங்க தரப்பு நியாயத்தை பேசுறேன்னு முன் வந்தா அவங்களுக்கு இந்த நிலைமை தான் வரும்ன்ற மாதிரி இவளே ஒரு எக்ஸாம்பிளா இருந்துட்டு போவா, என்ன சரியானு கேட்க இப்ப ரஜ்பீரும் அங்க இருந்து தான் மனைவிய சாட்டையால அடிச்சிருப்பார்ல அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வரதுக்கும் கிளம்புறாரு. இது எல்லாமே அங்க ஒரு சின்ன பையன் ஒட்டு கேட்டுட்டு நம்ம ஹீரோயினை காப்பாத்தலாம்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் ஓட, அப்பதான் அந்த சின்ன பையனை அங்க இந்த இன்ஸ்பெக்டர் வந்திருப்பார்ல, அவர் ரொம்ப நாளமா அதாவது காலையில இருந்த அந்த கிணத்துக்குள்ள வழி தேடியே சுத்திக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு என்ட்ரியான வழியும் தெரியாது, எக்ஸிட் ஆகிற வழியும் தெரியாது. அந்த சின்ன பையன் கிட்டையும் இங்க என்ன நடக்குது எனக்கு வழி சொல்லு, நீ இஷானியையும் அவங்க அம்மா சாட்சியையும் பாத்திருக்கியான்னு கேட்க அப்பதான் அந்த சின்ன பையனும் பயந்துகிட்டு அழுதுகிட்டு உண்மையில இங்க என்ன நடக்குதுன்ற மாதிரி சொல்றான். இங்க பிரதான்ஜி அப்படின்ற மாதிரி ஒரு ராஜா இருக்காரு, ரொம்ப பழமையான ராஜா. அவர் ஒரு கதவுக்குள்ளதான் இருப்பாரு. அவரால் சூரிய வெளிச்சத்துல போக முடியாது. கொஞ்ச நாளா அந்த ராஜாக்கு வயசாகி நோய்வாய்ப்பட்டாரு. அதை பார்த்த எங்க ஊரோடைய பெரியவங்களாம் அந்த ராஜா மட்டும் இறண்டாருன்னா எங்களோட இனமே அழிஞ்சு போயிடும்னு சொல்லி பயந்துட்டாங்க. அதுக்காக அந்த ராஜாக்கு அப்பப்போ ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுவும் அவரை மாதிரியே சூரிய வெளிச்சத்துல போக முடியாத ஒரு பெண்ணை தான் அவரு கல்யாணம் பண்ணிப்பாரு. அதுவும் அந்த பெண் சின்ன பொண்ணா இருக்கணும்ன்ற மாதிரிலாம் நிறைய சட்டங்கள் இருக்கு. அதுலதான் இப்போ இஷானிய சூஸ் பண்ணி இந்த ராஜா இப்போ கூட்டிட்டு வந்திருக்காருன்ற மாதிரிலாம் சொல்ல, ஆனா இஷானி இந்த ராத்திரிய தாண்ட மாட்டா அப்படின்ற மாதிரியும் அந்த சின்ன பையன் சொல்லிட்டு அழுகுறான். ஏன்னு கேட்டதுக்கு இது வரைக்கும் எத்தனையோ பெண்கள் இந்த ராஜா திருமணம் பண்ணி இந்த ராஜாவோட அறைக்கும் அனுப்பியிருக்கோம், ஆனா அதுல எந்த பெண்ணுமே பொழைச்சதில்ல, ஒரே ஒருத்தவங்க தான் பொழைச்சாங்க, அவங்க தான் எங்களோட தாசிமா. அவங்களுக்கு அதுக்கப்புறம் சூப்பர் பவர்ஸ் எல்லாம் கிடைச்சி இப்போ அந்த ராஜாக்கு ஒரு மனைவியா பல வருஷமா சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இஷானி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்ல, அவ ரொம்ப வீக்கு, கண்டிப்பா அந்த ராஜா இஷானியை எதுனா பண்ணிடுவாருன்ற மாதிரி சொல்ல இங்க இந்த சின்ன பொண்ணையும் அலங்கரிச்சு அங்க ஒரு ஊர்வலம் கூட்டிட்டு போற ஒரு வண்டி மாதிரி இருக்குங்க. அந்த வண்டிலையும் உட்கார வைக்கிறாங்க. அப்படி மேலந்தாளங்கள் முழங்க அந்த ஊருக்குள்ளேயும் அந்த சின்ன பொண்ணை கூட்டிட்டு வராங்க. அப்படி அந்த ராஜாவுடைய கதவுக்கு வெளியே வந்து அந்த சின்ன பொண்ணையும் உட்கார வச்சு இப்ப இந்த தாசிமாவும் நிறைய மந்திரங்கள்லாம் ஓத, இன்னொரு பக்கம் இந்த ரஜ்பீரும் தன்னோட மனைவியான ஹீரோயினை தேடி அந்த கிணத்துக்கு வராரு. அங்க நம்ம ஹீரோயின் மயங்கினபடி இருக்க அவங்கள கட்டி அவங்க இறந்துட்டாங்க போலன்னு சொல்லி இழுத்துட்டு போறாரு. அப்பதான் ஹீரோயினோட உடம்புல பல ஆத்மாக்கள் இறங்கச்சில்ல, அப்படி அந்த ஆத்மாலாம் சேர்ந்து அங்க இது வரைக்கும் ஹீரோயின் தட்டி கழிச்சு விட்டு வச்ச இந்த ரஜ்பீரை போட்டு அடிக்கிறாங்க. அப்படி ரஜ்பீரை அங்கேயே அடிச்சு அவனை அங்கேயே தொங்க விட்டு ஒரு கடத்துல ரஜ்பீரை போட்டு தள்ளிட்டு தான் பொண்ணை காப்பாத்துறதுக்கும் அங்கிருந்து ஓடி வராங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் எதிர்க்க இந்த போலீஸ்காரரையும் அவர் கூட இருக்கிற சின்ன பையனையும் பாக்குறாங்க. போலீஸ்காரர்கிட்ட போயிட்டு இந்த சடங்கு பண்ற ஆண்களெல்லாம் நீ போய் தடு, மத்த போலீஸ்காரங்களுக்கு இங்க இன்ஃபார்ம் பண்ணு, இந்த வில்லேஜே ரொம்ப மோசமா இருக்கு, இந்த வில்லேஜ்ல 500 வருஷமா ஒரு ராஜா வாழ்ந்துகிட்டு இருக்கானா, அந்த தாத்தா ராஜா என் பொண்ணு எதுனா பண்றதுக்கு முன்னாடி என் பொண்ணை நான் போய் காப்பாத்திட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க அந்த சடங்கு நடக்கிற இடத்துக்கும் ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவோ அங்க இருக்கிற ஆண்களோட சண்டையிட்டுக்கிட்டு இருக்க இப்ப அந்த சடங்கு நடக்கிற இடத்துல அந்த ராஜாவுடைய கதவு திறக்கப்படுது. இப்ப அந்த ராசிமாவும் இந்த சின்ன பொண்ணு இஷானிய பார்த்து உன்னோட டைம் வந்துருச்சு, இப்ப அப்படியே எழுந்து அந்த கதவுக்குள்ள போயிடு, உனக்காக ராஜா வெயிட் பண்ணுவாருன்னு சொல்ல, ஆனா இஷானிக்கு போறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. தாசிமா கிட்டையும் நீங்களும் என் கூடயே வாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்ற மாதிரி அழுக. அதுவும் அந்த ராஜா வந்து இந்த இடத்துல நிக்கிறதெல்லாம் பார்த்து அவங்க இன்னும் பயப்படுறாங்க. அப்பதான் தாசிமா பக்கத்துல வந்து இஷானிய அந்த ராஜா கிட்ட ஒப்படைக்க அந்த தாத்தா ராஜாவும் அவருடைய சுருங்கி போன கையால இந்த இஷானிய கூப்பிட்டுக்கிட்டு அவரோட அறைக்கு போயிட்டு இப்ப அந்த கதவும் அடைக்கப்படுது. இப்ப சம்பவ இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வந்து நிக்கிறாங்க. தன்னோட பொண்ணு எங்கன்னு கேக்குறாங்க. தாசிமாவும் ஹீரோயினை தடுக்க அப்ப தாசிமாவையே நம்ம ஹீரோயின் அடிக்கிறாங்க. இப்ப ஹீரோயினோட உடம்புல தான் பல ஆத்மாக்கள் இருக்கும்ல, அது எல்லாம் உதவி பண்ண அப்படி தாசிமாவோடைய பவரையே அவங்க துவம்சம் பண்ணி ஹீரோயின் அவங்களோட பவரை வச்சு இப்ப அந்த கதவையையும் பொளக்க ஆரம்பிக்கிறாங்க. தாசிமா என்னதான் அங்க கொஞ்சம் வில்லியா இருந்தாலும் அவங்களும் இப்போ ஹீரோயினோட பொண்ணை வளர்த்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு பாசம் இருக்குங்க. ஒரு கட்டத்துல ஹீரோயின் அவங்களோட மிகப்பெரிய சக்தியை யூஸ் பண்ணி அந்த கதவை திறக்க முயற்சி பண்ண அவங்க கூடிய அந்த ஆத்மா பெண்களும் சேர்ந்து அங்க திறக்கிறாங்க. ஒரு வழியா இப்ப அந்த கதவு திறக்கப்படுது. உள்ள போயிட்டு தன்னோட பெண்ணை மீட்டு எடுக்கலாம்னு சொல்லி ஹீரோயின் உள்ள வந்து பார்த்தா அங்க தன்னுடைய பொண்ணை காணுங்க. அந்த வயசான ராஜாவும் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அப்பதான் அந்த இடத்துல ஒரு மாய பெட்டி இருக்கு. அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அதுக்குள்ளதான் நம்ம ஹீரோயினுடைய பொண்ணு இருக்காங்க. தான் பொண்ணை பார்த்ததும் அவர் சந்தோஷப்பட வா வா இப்பயே இங்க இருந்து போயிடலான்ற மாதிரி சொல்ல, ஆனா அந்த இடத்துல அந்த மோசமான ராஜா வந்து நிக்கிறாரு. ஆளை பாக்குறதுக்கே சும்மா 20 அடியில ஒரு பயங்கரமான உருவத்துல இருக்காரு. அப்படி அந்த ஹீரோயினை அடிச்சு போட்டுட்டு நம்ம ஹீரோயினோட பொண்ணு கிட்ட இருக்கிற சக்திகளெல்லாம் அவரு உரியிறாரு. ஆனா அதுக்குள்ள அந்த இடத்துல தாசிமா திருந்தி தன்னோட கணவரா பார்த்து அந்த ராஜாக்கு எதிராவே நிக்கிறாங்க. அப்படி அந்த தாசிமா வந்து இப்ப அந்த ராஜாவை தடுக்க எப்படியோ நம்ம ஹீரோயின் அவங்க பொண்ணை காப்பாத்தி அந்த கதவையும் மூடி அங்கிருந்து தான் பொண்ணையும் வெளியே கூட்டிட்டு வராங்க. அதுக்குள்ள நம்ம ஹீரோவும் வெளியே அங்க மத்த ஆண்களெல்லாம் சண்டையிட்டு ஒரு கடத்துல போலீஸ்காரங்களும் வந்து அங்க இருக்கிற எல்லா ஆண்களையும் கைது பண்ணிக்கிட்டு, அதாவது அந்த கிராமத்துக்காரங்களையே கைது பண்ணிக்கிட்டு கூட்டிட்டு போற மாதிரியும் இப்ப இந்த திருமணத்தை அவங்க நிறுத்துற மாதிரியும் அட்லாஸ்ட் இப்ப அந்த கிணத்துக்குள்ள இருந்து நம்ம ஹீரோயினுடைய பொண்ணு இஷானிய மீட்டு எடுக்கிறாங்க. இஷானி கூடயே இப்ப இந்த தாசிமாவும் கிணத்தை விட்டு வெளியே வர இவங்க ரெண்டு பேருக்குமே மறுவாழ்வு கொடுக்கறதுக்கும் நம்ம இன்ஸ்பெக்டர் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறாரு. அதே வேலையில தான் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த கிணத்துல இருந்து வெளியே வராங்க.
ஆனா ஹீரோயினோட கால்ல ஒரு சங்கிலி வந்து கட்டப்படுது. இன்னும் அந்த குகைக்குள்ள இருக்கிற ராஜா உசுரோட தான் இருக்கான். அவன் தான் சங்கிலியை போட்டு என்ன அழைக்கிறான். நீங்க மேல போங்க, நான் உள்ள போயிட்டு அந்த ராஜாவோட கதையை முழுசா முடிச்சிட்டு வரேன். இதுக்கப்புறம் எந்த பெண்ணுக்கும் இப்படி ஒரு அநீதி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோயின் அந்த கிணத்துக்குள்ளேயே போக, இப்ப தாசிமா நம்ம ஹீரோயினோட பொண்ணை பாத்துக்கிற மாதிரி தேர்டு பார்ட்டுக்கான லீட போட்டு இந்த கதை முடிகிற மாதிரியும் காட்டுவாங்க. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டேட்டா போடுவாங்க. அதாவது ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 3 சிறுமிகள் இந்தியால கட்டாய திருமணம் பண்ணப்படுறாங்களாம். இது 2011 கணக்கெடுப்பின்படி இப்படி ஒரு டேட்டா இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் எவ்வளவோ ஆக்ஷன் எடுத்தாலும் அதுக்கான சண்டைகள் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குன்ற மாதிரி இந்த கதையை முடிப்பாங்க. என்னதான் இது ஒரு பேய் படமா இருந்தாலும் ஒரு நல்ல மெசேஜோட முடிகிற பேய் படங்க. இந்த படம் ஹிந்தியில மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. வாய்ப்பு இருந்தா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட் ரெண்டுத்தையுமே பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.